ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கடன் பிரச்சனை தீர சுக்கிரஹோரை வழிபாடு என் அப்பன் முருகப்பெருமானுக்கு. ஒம்பது வாரம் வெற்றிகரமாக வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சாச்சு. போன வாரம் நான் சுக்கிரஹோரை நேரத்தில் தான் பூஜை பண்ணியிருந்தேன் என் அப்பன் முருகனுக்கு. இந்த வாரமும் அதே மாதிரி முன்னூற்று நாள் சுக்கிரஹோரை நேரத்தில் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே நான் முத நாளே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி அரிசி மாவால் கோலம் போட்டு சாமி படம்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டேன். இந்த மாதிரி பலகையில் இந்த அரிசி மாவில் நம்ம கோலம் போட்டுக்கலாம். கோலம் போட்டு நட்சத்திரம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதிடலாம். எழுதி நல்லா காய வச்சு வச்சிடலாம். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சுட்டோன்னா நல்லாவே காஞ்சிரும். நம்ம உடனே பூஜை பண்ணுறதுக்கு நம்ம அரிசி மாவால் போட்டோன்னா அப்படியே தனித்தனியாக அப்படியே வடிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அரிசி மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். செவ்வாய் வெள்ளி எப்போல்லாம் நான் சாமி கும்பிட்றேனோ அப்போ தேவையானதை எடுத்து கொஞ்சம் பன்னீர் கலந்து இந்த மாதிரி நான் கோலம் போட்டுப்பேன். இப்போ நம்ம ஹாலில் இருக்க கிருஷ்ணருக்கு போட்டுடலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு சங்கு தாமரை கோலத்தை அவருக்கு போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு அவருக்குன்னு தனியாக ஒரு பூ போட்டு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் பூவெல்லாம் போட்டு எல்லாம் கோலத்து மேலெல்லாம் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சு விட்டுடலாம். எப்போதுமே இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இப்போ விளக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். விளக்கு எல்லாமே நான் விளக்கி வச்சுருந்தேன். மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி திரி போட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்போதுமே திரி போட்டதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. அதில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருங்க. ரொம்பவே வாசனையாக இருக்கும் சாமி ரூம். வெத்தலை வச்சு அதில் அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சு கொஞ்சம் அச்சதை போட்டுக்கோங்க. பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கல கலந்து இந்த மாதிரி போட்டுட்டோன்னா ரொம்பவே நல்லது. எல்லா விளக்குலேயுமே அந்த மாதிரி நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம பலகையை எடுத்து வச்சுக்கலாம். எப்போதும் நம்ம வச்சிடுற சாமி படம் தான். நம்ம முருகையாவே வச்சுக்கலாம், குட்டி முருகாவையும் வச்சுக்கலாம். அதில் இன்றைக்கி பூ வந்து நான் முல்லைப்பூ தான் எடுத்திருந்தேன், வச்சாச்சு. நெய்வேத்தியமாக இன்றைக்கி நான் ஒன்றும் பண்ணலை. அவல் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுட்டேன். முந்திரி என்கிட்ட இருந்தது, அது கொஞ்சம் வச்சுட்டேன். வெத்தலை பாக்கு அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று எப்போதுமே வைக்கிற மாதிரி வச்சு விட்டுறலாம். தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி எப்போதுமே வச்சு சாமி கும்பிடுங்க, அதுதான் நமக்கு நல்லது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி விளக்கு வச்சுருக்கலாம். விளக்கு வச்சாச்சு. எல்லாமே நம்ம உள்ளே ரெடி பண்ணிவிட்டு நம்ம நிலவாசலில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம். ரொம்ப காற்றடிக்குது, அதனால் விளக்கை நான் வந்து மூலையில் ஏற்றி வச்சுருக்கேன். இனிமே தான் அந்த அணையாமல் இருக்கிறதுக்கு விளக்கெல்லாம் வாங்கணும். இந்த உள்ளே எல்லாமே சாமி படங்களுக்கு எல்லாமே பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு தான் நான் வெளியில் போய் எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்தேன். இப்போ வந்து நம்ம கீழே விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம் நம்ம முருகையாக்கு.
எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. முன்னாடி ஒரு கோலமும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டு விட்டுட்டேன். தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு விட்டு விட்டு விளக்கேற்றிட்டு தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு முடிச்சுட்டு இன்றைக்கான பூஜையை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக என் அப்பனோட மந்திரமான ஓம் சரவண பவ எழுதி இன்றைக்கான பூஜையை வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். வேண்டுவோருக்கு வேண்டிய அருளை கொடுக்கும் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாதுன்னு நம்ம முருகையாட்ட வேண்டிப்போம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.